மக்களே, என் கையில் இருக்குது என்னன்னு பாருங்கள். இது பேர் தான் பட்டுப்பூச்சி. சின்ன வயசில் நாங்கள் இதெல்லாம் தீப்பெட்டியில் அடைச்சி விளையாடுவோம். தீப்பெட்டி பாக்ஸில் அடைச்சி ஸ்கூலுக்கு கொண்டு போய் விளையாடுவோம். இது வந்து உண்மையான பட்டுப்பூச்சி கிடையாது. இது வந்து ஒரு சிலந்தி வகை தான். சிலந்தி இனத்தோட சேர்ந்தது தான். இதுக்கு நிறைய ஊரில் நிறைய பேர் இருக்குது. ரெட் வெல்வெட் பூச்சி, பாப்பாத்தி பூச்சி, அப்புறம் பட்டுப்பூச்சின்னு கூடுவாங்க சில ஊரில். இது வந்து ஒரிஜினல் பட்டுப்பூச்சி கிடையாது. சும்மா சின்ன வயசில் நாங்கள் இதை பிடிச்சி விளையாடுவோம். பட்டுப்பூச்சின்னு சொல்லுவோம். பார்க்க அழகாக இருக்கும். மழை காலம் ஆரம்பித்த ஒரு வாரத்துலேயே காட்டுக்குள்ளே பார்த்தோம்னா அந்த பூச்சி நிறைய இருக்கும். அதே மாதிரி வெயில் காலம் ஆரம்பிக்கும் போது இது இருக்காது. இது வந்து ஈசல் மாதிரி தான். ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் இருக்கும். 2 நாளைக்கு பிறகு அழிஞ்சிரும். எட்டுக்கால் பூச்சி இனத்தை சேர்ந்தது தான் இது. இதுக்கு வந்து மொத்தமே 8 கால் தான் இருக்கும். சிலந்தி வகையை சேர்ந்ததுனால ஒரு பூச்சிக்கு 8 கால் தான் இருக்கும். அதை தொட்டு பார்க்க சாஃப்டாக இருக்கும். பட்டு மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு பட்டு பூச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து விஷம் கிடையாது. ஆனால் சாப்பிட மாட்டாங்க. இது சாப்பிடக்கூடிய பூச்சி கிடையாது. விளையாடுவோம் சின்ன வயசுல நாங்கள் இதை பிடிச்சி விளையாடுவோம். பார்க்க தொட்டு பார்க்க அப்படி பட்டு துணி மாதிரி இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது என்ன சாப்பிடும்னா மண்ணில் உள்ள பூச்சி தான் சாப்பிடும்னு சொல்லுவாங்க. என்ன சாப்பிடுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், நிறைய இருக்குது இங்கே. பாருங்கள், 1 2 3 4 5 6 8 8 கால் இருக்குது. அதோட பின்புறத்தை காமிக்க உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே சிலந்தி மாதிரி தான் இருக்கும். இயற்கையோட படைப்பில் இதுவும் ஒன்று. சரி, நம்ம விட்டு போயிடலாம். வாங்க அடுத்து பார்க்கலாம்.